வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் தி.மு.க தனித்து போட்டி, Stalin திடீர் அறிவிப்பு, அதிர்ச்சியில் கூட்டணி கட்சிகள். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். கூட்டணியில் இருந்து விலகினால் பின்னடைவு இல்லை, இறங்கி அடிக்கும் தி.மு.க தரப்பு. எதிர்வரும் மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் தி.மு.க தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் Congress உடனான தொகுதி பங்கீட்டு குறித்தான பேச்சுவார்த்தை இன்று சென்னை அறிவாலயத்தில் நடைபெற்றது. தி.மு.க நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு தலைமையிலான தி.மு.க தொகுதி பங்கீட்டு குழுவும் Tamilnadu Congress கமிட்டி தலைவர் கே.எஸ். அழகிரி தலைமையிலான குழுவும் இன்று பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த Tamilnadu Congress கமிட்டி தலைவர் கே.எஸ். அழகிரி திமுகவுடன் பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இருந்ததாகவும் தொகுதிகள் கேட்டு எந்த பட்டியலையும் திமுகவிடம் வழங்கவில்லை எனவும் விளக்கமளித்து இருந்தார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தி.மு.க தொகுதி பங்கீட்டு குழு தலைவர் டி.ஆர். பாலு கூறுகையில், எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என உதயநிதி கேட்டதில் தவறில்லை. உதயநிதி கேட்டது போல் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது பற்றி முதல்வரிடம் எடுத்துரைத்தேன். நிதிஷ்குமார் விலகியதால் இந்தியா கூட்டணியில் எந்த பின்னடைவும் இல்லை. Congress உடனான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது. Congress தரப்பு தங்கள் கோரிக்கைகளையும் நிபந்தனைகளையும் தெரிவித்துள்ளனர். 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தி.மு.க நிற்க வேண்டும் என நான் விரும்புகிறேன். Congress கட்சியுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வரும் பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறும் என தெரிவித்துள்ளார். அவரை தொடர்ந்து பேசிய அமைச்சர் பெரியசாமி, தி.மு.க கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள் உள்ளன என அழுத்தமாக தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தொகுதி பங்கீட்டு விவகாரத்தில் கூட்டணி கட்சிகளுடன் இழுபறி தொடர்ந்து நீடித்து வந்ததால் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தே போட்டியிட தி.மு.க முடிவு எடுத்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கூட்டணி கட்சிகளை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.